எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த பூசணி விதையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பூசணி விதை அப்படின்னாலே வந்து நமக்கு வந்து பிடிக்காது. ஆனால் அதில் வந்து நிறைய ஆரோக்கியமான நன்மைகள் இருக்குதுங்க. நல்ல உடம்பை வந்து கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுக்கு நல்ல உணவுகளை சாப்பிடணும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அதை வந்து நம்ம கொஞ்சம் கூட வந்து கேட்கவே மாட்டோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தெரு ஓரங்களில் தூசி படிஞ்ச உணவுகளை தான் வந்து நம்ம சாப்பிட்றோம். அதுதான் வந்து நம்ம டேஸ்ட்டாக தெரியுது. அது டேஸ்ட்டாக தான் இருக்குமே தவிர்த்து நம்ம உடம்புக்கு வந்து அது ஆரோக்கியமானது கிடையாது. ஆனால் அப்போதைக்கு நம்ம வந்து அதை யோசிக்கிறதும் கிடையாது. ஏன்னா அப்போதைக்கு நமக்கு டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம கூட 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 அதிகமாக சாப்பிடுவோம். ஆனால் ஆரோக்கியமான உணவுகளை நம்ம கண்டுக்கிடவே மாட்டேங்கிறோம். பின் விளைவுகள் வந்து பயங்கரமாக இருக்குது. ஏன்னா வந்து அப்போதைக்கு டேஸ்ட்டாக சாப்பிட்டோம் அப்படின்னா அதாவது கொஞ்சம் கொஞ்சம் வயசுலேயே வந்து நமக்கு எலும்பு தேய்மானம் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து நிறைய வந்துடுது. ஆனால் ஆரோக்கியமான உணவுகளை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப நாள் வரைக்கும் வந்து நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து அதை கடைபிடிக்கிறது கிடையாது. நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கிறது தான் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சொத்தே வந்து. ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஹாஸ்பிட்டல் போய் செலவு பண்ணாலும் ஒரு பயனும் கிடையாதுங்க. திரும்ப திரும்ப நம்ம செலவு பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோமே தவிர, ஆனால் ஆரோக்கியமான உணவுகளை நம்ம தேடுறதே கிடையாது. நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்குற உணவுகளை எடுத்துக்கிடணுங்க. அதில் முதன்மையானது அப்படின்னா அந்த விதைகள் தான். இது பூசணி விதை அப்படின்னு மட்டும் கிடையாது. விதைகள்லேயே வந்து எல்லா விதைகள்லையுமே வந்து நமக்கு நிறைய ஆரோக்கியமான நன்மைகள் இருக்குது. ஆனால் நம்ம இன்னைக்கு பூசணி விதைகளுடைய நன்மைகளை பற்றி தான் பார்க்குறோம். பூசணிக்காய் விதையை சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதில் மெக்னீசியம், புரோட்டீன், கால்சியம், காப்பர் இந்த மாதிரியான சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அதனால தான் பூசணி விதையை நம்ம தினமும் வந்து சாப்பிட்றது ரொம்பவே வந்து நல்லதுங்க. இந்த பூசணி விதைகளை சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா, பூசணி விதையில் மெக்னீசியம் இருக்குங்க. அது நம்மளுடைய எலும்புகளுக்கு ரொம்பவே வந்து முக்கியமானது. எந்த அளவுக்கு நம்ம மெக்னீசியம் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம எலும்புகள் வந்து ரொம்பவே வந்து உறுதியானதாக இருக்கும். அதே மாதிரி இந்த காலத்தில் சர்க்கரை நோயால் கஷ்டப்படுறவங்க ஏராளம், வீட்டில் ஒருத்தருக்கு இருக்க தான் செய்யுது. ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து கட்டுப்பாட்டில் வந்து இருக்காது. சர்க்கரை நோயாளிகள் இந்த பூசணி விதையை வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா நல்லாவே ரிசல்ட் கொடுக்குங்க. சர்க்கரையோட அளவு உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும், ரத்தத்தில் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகுங்க. பூசணி விதையை நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சந்தேகம் வரலாம், இந்த விதையை வந்து எப்படி சாப்பிடணும், இதை வந்து பச்சையாக சாப்பிட்லாமா, இல்லை அப்படின்னா நெய்யில் லைட்டாக வறுத்து சாப்பிட்லாமா அப்படின்னு கூட வந்து நீங்கள் நினைக்கலாம். அதுதாங்க, நெய்யில் வந்து லைட்டாக வறுத்து ஈவினிங் நேரத்தில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி கூட சாப்பிடலாம். பச்சையாக சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, அந்த மாதிரி கூட சாப்பிடலாம். அது மட்டும் இல்லை, சேலட் அப்புறம் வந்து சூப்பு இந்த மாதிரி இதில் கூட வந்து நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணி கூட வந்து சாப்பிட்லாங்க.
இந்த பூசணி விதையில் பார்த்தீங்க அப்படின்னா அளவுக்கு அதிகமான மெக்னீசியம் சத்து இருக்கிறதுனால ஆரோக்கிய நிபுணர்கள் இந்த பூசணி விதையை நம்மளுடைய டயட்டில் கூட வந்து சேர்த்துக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. முக்கியமாக இதய சம்பந்தமான பிரச்சனையால் கஷ்டப்படுறவங்க இந்த பூசணி விதையை டெய்லியும் சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லதுங்க. இதய சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்ல உதவி செய்யக்கூடியது இந்த பூசணி விதை. இரத்த குழாய்களில் படிஞ்சுள்ள கெட்ட கொழுப்புகளை குறைச்சி நல்ல கொழுப்புகளை வந்து அதிகப்படுத்துது. இதில் ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால அதிக உடல் எடை வராமல் வந்து நம்மளை வந்து பாதுகாத்துக்கிடுதுங்க. நம்மளுடைய ஜீரண மண்டலத்தையும் துரிதப்படுத்துது. சாப்பிட்ட உடனே வந்து செரிமானம் வந்து பண்ண வைக்கிறதுக்கு இந்த பூசணி விதையை நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. கொஞ்சம் பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நைட் டைமில் வந்து சரியாக தூக்கமே வராது. இது வந்து இப்போல்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கு அவங்க தூக்க மாத்திரை வந்து எடுத்துக்கிறாங்க. அப்படி தூக்கம் வராமல் கஷ்டப்படுறவங்க இந்த பூசணி விதையை வந்து எடுத்துக்கிட்டாலே போதுங்க. எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது. நீங்கள் தூக்க மாத்திரை எடுத்துக்கிட்டால் கூட நீங்கள் உங்களுக்கு வந்து அதுவே வந்து பழக்கமாயிரும். தூக்க மாத்திரை போட்டால் தான் தூக்கம் வரும், அந்த மாதிரி நிலைமைக்கு வந்துடும். ஸோ இந்த பூசணி விதையை சாப்பிட்றதுனால உங்களுக்கு நல்லா தூக்கமும் வரும், அதே நேரத்தில் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். எந்த ஒரு பக்க விளைவுகளுமே கிடையாதுங்க. இதில் இருக்கிற விட்டமின் இ அப்புறம் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நம்ம உடல் சூட்டை வந்து குறைக்குதுங்க. இந்த பூசணி விதையை சாப்பிட்டீங்க அப்படின்னா சளி, இருமல் இதெல்லாம் வரவே வராது. ஏன்னா நம்ம உடம்புல இம்யூனிட்டி பவரை வந்து அதிகப்படுத்தக்கூடியது இந்த பூசணி விதைங்க. அதே மாதிரி இந்த காலத்தில் சோர்வு, சோம்பல், டயர்ட்னஸ் இந்த மாதிரி நிறைய பேர் இந்த பிரச்சனைகளால் கஷ்டப்படுறாங்க. அதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான மருந்து அப்படின்னா இந்த பூசணி விதை தாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டி ஸ்டார்ச் அப்புறம் வந்து நியூரோக்ளிமான்ற சத்துக்கள் நிறையவே இந்த பூசணி விதையில் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா சோர்வு, சோம்பல், மனது சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து சரி பண்ணக்கூடியது இந்த பூசணி விதைங்க. இதுக்கு இந்த பூசணி விதையை பார்த்தீங்கன்னா டீ மாதிரி கூட தயார் பண்ணி குடிக்கலாங்க. இந்த டீயை எப்படி தயார் பண்ணணும் அப்படின்னா இந்த விதையை ஒன்று ரெண்டாக பவுடர் மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் நம்ம டீ பவுடர் இருக்கும் இல்லையா, டீ அந்த மாதிரி வந்து நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து இந்த பூசணி பவுடரை போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அப்புறம் இதை வந்து வடிகட்டி தேன் கலந்து வந்து குடிக்கலாங்க. அப்புறம் அந்த பூசணி விதையில் என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னா உயிருக்கே ஆபத்தான கேன்சர் செல்களை கூட அழிக்கக்கூடிய தன்மை இந்த பூசணி டீக்கு இருக்குதுங்க. ஏன்னா இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணநலன்கள் வந்து நிறையவே இருக்குது. அதே மாதிரி இது முடிகளோட வளர்ச்சிக்கும் வந்து ரொம்பவே வந்து அருமையான ஒன்று. நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை முடி கொட்டுது, முடி வந்து சொட்டையாக, தலை வந்து சொட்டையாகுது, அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இந்த பூசணி விதையை வந்து நீங்கள் பூசணி டீயாகவும் குடிக்கலாம், இல்லைன்னா சூப்பில் வந்து கலந்து குடிக்கலாம், நெய்யில் வந்து வறுத்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நீங்கள் இந்த பூசணி விதையை எடுத்துக்கிடும் போது உங்களுடைய முடி சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாயிருங்க. முடி கொட்டுறது வந்து முக்கியமாக வந்து உங்களுக்கு நின்றும். அதனால் உங்கள் முடி வந்து நீளமாக, அடர்த்தியாக, ஆழமாக வளருதுங்க. இந்த சின்ன விதை நம்ம உடம்புல பெரிய நன்மைகளை வந்து செய்யுது. அதனால் இதை கண்டிப்பாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி வந்து பூசணி விதையோட நன்மைகள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் வந்து நீங்கள் எடுத்துக்காமல் இருந்திருக்கலாம். இப்போ வந்து பூசணி விதையோட நன்மைகள் வந்து உங்களுக்கு தெரியுது. ஸோ அதனால் வந்து நீங்கள் பூசணி விதையை வந்து எடுத்து உடம்புக்கு வந்து ஆரோக்கியமான இந்த விதைகளை வந்து நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.